கர்த்தர் இன்னைக்கு தர்ற வார்த்தையாதான் சொல்லுங்க, கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அதனால நான் பராக்கிரமசாலி. ஆமென். ஆமா. அப்போ அவன் சொல்றான் கிதியோன், ஐயா ஆண்டவரே பராக்கிரமசாலியா, கர்த்தர் எங்களோடு இருக்கிறாரா? கர்த்தர் இருந்தா இப்ப எங்க வாழ்க்கையில நடக்கிற அந்த கஷ்டம்லாம் நடக்காதே. கர்த்தர் கூட இருந்து எகிப்துல எங்க ஜனங்கள் பிதாக்கள் எல்லாம் கர்த்தர் கூட இருந்து எகிப்து தேசத்திலிருந்து அவங்களை மீட்டு கொண்டு வந்ததெல்லாம் நான் படிச்சிருக்கிறோம். வேற லெவல்ல நடத்தி இருக்கிறாரு. அப்படிப்பட்ட அற்புதங்களும் அடையாளங்களும் செய்திருக்கிறாரு. இன்னைக்கு எங்க வாழ்க்கையில அற்புதமும் கிடையாது, அடையாளமும் கிடையாது, ஆனாலும் கர்த்தர் கூட இருக்கிறான்னு சொல்றீங்களே, இது எந்த விதத்துல நியாயம், அது எப்படி அப்படின்னு கேட்கிறான். அப்பதான் கர்த்தர் சொல்றாரு, ஆ ஆ இன்னைக்கு நாங்கெல்லாம் இவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ தூதன் சொல்றாப்புல, கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, நீ உன் ஜனங்களை ரட்சிப்பாய் அப்படின்னாரு. கையை தட்டி ஆமென். எத்தனை பேர் விசுவாசி? ஆமென். கர்த்தர் சொல்ற ஒரு வார்த்தை, நான் எப்படி என் குடும்பத்தை காப்பாற்ற போறேன், நான் எப்படி பிள்ளைகளுக்கான ஃபீஸை கட்ட போறேன், நான் எப்படி வாழ்க்கையில ஜெயிக்க போறேன், நான் எப்படி ஆண்டவருக்கு சாட்சியா வாழ போறேன், நான் எப்படி எதிர்காலத்தை ஃபேஸ் பண்ண போறேன் அப்படின்னு எவ்வளோ பெரிய கேள்வியில நீங்க இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு சொல்ற ஒரு வார்த்தை, பராக்கிரமசாலியே, ஆமென், ஆமா, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு இருக்கிற நீங்க செய்ய போகிற காரியம் பெருசு, உங்களுடைய பண தேவை பெருசு, உங்களுடைய பொருளாதார தேவை பெருசு, உங்களுடைய சரீர சுகம் பெருசு, உங்க குடும்ப உயர்வு பண்ணணும்னா உங்க குடும்பத்தை ஒற்றுமையாக்கணும்னா அந்த காரியம்லாம் பெருசு. உங்கள்கிட்ட அதுக்கான கெப்பாசிட்டியே கிடையாது, அதற்கான பலனே உங்கள்கிட்ட கிடையாது. சரிங்களா? ஆமா, அதுக்கான பலனே உங்கள்கிட்ட கிடையாது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறது தான் பலனே. ஆமா, கொஞ்சம் போல பலன் தான் இருக்கு ஆண்டவரே, நான் எப்படி இவ்வளோ பேரை காப்பாற்ற முடியும் அப்படின்னா கர்த்தர் சொல்றாரு, உன்கிட்ட இருக்கிற உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீக்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவன் நான் அல்லவா? கையெழுத்து நம்புறீங்களா? ஆமீன். நீங்க ரட்சிக்கப்பட்டது சாதாரண விஷயம் இல்லை, யதார்த்தமா நடந்தது இல்லை, ஆக்சிடென்ட் இல்லை, அவர் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஆமேன். இன்னைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேரும் கர்த்தராலே அனுப்பப்பட்டவர்கள். சொல்லுங்க, நான் கர்த்தராலே அனுப்பப்பட்டவன், நான் கர்த்தராலே அனுப்பப்பட்டவன். உங்க குடும்பத்துல தேவன் உங்களை தூக்கி ரட்சித்தது, இந்த கிருபையின் சுவிசேஷத்தை கேட்டு தேவனுடைய பிள்ளையா இன்னைக்கு நீங்க இன்னைக்கு சத்தியத்துல வளர்ந்து இருக்கிறதுக்கு காரணம் கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார், கர்த்தர் உங்களை அனுப்பியிருக்கிறார். ஆமேன். உங்க குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்பட, உங்க குடும்பத்தை எப்படி ஆண்டவர், என் குடும்பத்துல ஒவ்வொருத்தரும் இப்படி இருக்கிறாங்க, அவங்க எப்படி உங்களை ஏற்றுக்கொள்வாங்க ஆண்டவர், அவங்க எல்லாம் பயங்கரமான டெரர் பீஸ் ஆகும், அவங்க எப்படி ஆண்டவரை ரட்சிக்கப்படுவாங்க அப்படின்னீங்கன்னா உங்க பலத்தினால் அல்ல, அப்படின்னு நம்ம நினைக்கும் போது கஷ்டம். நம்ம பலத்துல முடியாது, நம்ம குடும்பத்தை ரன் பண்ண முடியாது, நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னு தோணும். கர்த்தர் சொல்ற ஒரு வார்த்தை, நான் உன்னோடு இருக்கிறேன், பராக்கிரமசாலி நீ. ஆமேன். நீ ஒத்தால உன் குடும்பத்தை ஆமேன் மீதியானியர் கைக்கு நீக்கலாக்கி ரட்சிப்பேன்னா, மீதியானியர்கள்னா அவங்களை அடிமையாக்கினவங்க, அவங்கள ஒடுக்கினவங்க. அந்த உங்களையும் உங்க குடும்பத்தையும் ஒடுக்குகிற, உங்க குடும்பத்தையும் கெடுத்த பொல்லாத பிசாசுகிட்ட இருந்து நீங்க ஒத்தால உங்க குடும்பத்தை ரட்சிப்பீங்க. கரங்களை தட்டி ஆமேன், ஆமேன், ஆமேன். அப்படிப்பட்ட அபிஷேகம் உங்க மேல இருக்கு, அப்படிப்பட்ட அழைப்பு உங்க மேல இருக்கு. அப்படித்தான் அப்பா உங்களை அனுப்பி இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா, ஆமேன். அவன் சொல்றான், மறுபடியும் சொல்றான், ஆண்டவரே எப்படி நான் இஸ்ரவேலை ரட்சிக்கிறதா, ஒட்டுமொத்த என் குடும்பத்தை, ஒட்டுமொத்த என் ஜனத்தை, என் இனத்தை ரட்சிக்கிறதா எப்படி? ஆமா, என் நாங்கள் ரொம்ப சி சின்ன குடும்பம், ரொம்ப ஏழ்மையான குடும்பம், என் குடும்பம் மிகவும் எளியது அப்படின்றான். ஆமா, எங்க எங்க வீட்டிலேயே நான் ரொம்ப சிறியவன் அப்படின்றான். ஆமேன். ஆமா, அதை தான் நீங்களும் சொல்வீங்களா இருக்கும். ஆண்டவரே நான் ரொம்ப எளியவன், ஏழ்மையானவன், நாங்கள் ரொம்ப குறைஞ்ச ஜாதி, ஆண்டவரே படிப்பறிவே கிடையாது, ஆண்டவரே நான் எங்கள் குடும்பத்தில் கடைக்குட்டி, ஆண்டவரே எங்கள் குடும்பம் தான் ஒதுக்கப்பட்ட குடும்பம் அப்படின்னு என்னன்னாலும் எனக்கு கதை கட்டலாம். ஆனால் அப்பா சொல்றார், கர்த்தர் சொல்றார், கையை தட்டி, நான் உன்னோடு கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிக்கிறது போல நீ உன் எதிரியாகிய மீதியானை மீதியானியரை முறியடிப்பார் என்றார். ஆமென். அதே வார்த்தை தான் உங்களுக்கும். ஆமாம், நான் சின்ன ஆளு, நாங்கள் எளியவர்கள், நாங்கள் ஏழைகள், நாங்கள் இந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி, நாங்கள் இப்படி எப்படி இந்த பூமியில் இந்த சமுதாயத்தில் ஜெயிச்சு கர்த்தருக்காக நிற்க முடியும், கர்த்தருக்காக சாட்சியாக வாழ முடியும்னா கர்த்தர் சொல்கிற வார்த்தை, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆமேன். ஒத்த மனுஷனா நின்று உங்கள் வாழ்க்கையில் ஃபேஸ் பண்ணுற, உங்கள் குடும்பத்தில் ஃபேஸ் நீங்கள் ஃபே உங்கள் குடும்பம் ஃபேஸ் பண்ணுற எல்லா எதிரி, ஆமாம் பிசாசு தானே, அந்த பிசாசுடைய கையிலிருந்து ஒட்டு மொத்தமாக மீட்டெடுக்கிற வல்லமையை தேவன் உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். கரங்களை தட்டி ஹல்லேலூயா. நம்புறவங்க மாத்திரம் அப்படியே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். சொல்லுங்க, எது நம்முடைய பலன்? கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறது தான் பலன். ஆமென், ஹல்லேலூயா. Thank you daddy. சொல்லுங்க ஆமென். நான் உன்னோடு கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிக்கிறது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்ற வார்த்தையின்படி. ஆமென். ஆமா, கர்த்தர் உங்க கூட என் கூட இருக்கிறதுனால, நம்ம கூட இருக்கிறதுனால ஒரே ஆளா நின்று உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல குழப்பத்தை கொண்டு வந்திருக்கிற எல்லா பிசாசுடைய கிரியைகளையும் நீங்கள் முறியடிக்க முடியறு முறியடிப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஜெயிக்க வைப்பார். கரங்களை தட்டி அப்படியே பிளஸ் பண்ற இயேசுவின் நாமத்தினாலே அப்படியே மனதார ஆசீர்வதிக்கிறேன். அப்போ உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன், ஆமேன், ஆமேன்.